Hi friends, welcome to Devi Kitchen daily recipes. இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் உருளைக்கிழங்கு மசாலா தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மசாலா பண்ணுறதுக்கு குக்கரில் 2 பெரிய உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது ஒரு 4 விசில் விட்டு நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தோல் எடுத்துகிட்டு வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்து பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா மணமாக இருக்கும். இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம சேர்த்துருக்கிறது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். இதோட பார்த்திங்கன்னா 2 துண்டு பட்டை, 2 லவங்கம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா செவந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவு வதங்கினா போதும். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போகட்டும். போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம சேர்த்துருக்க உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் இந்த மசாலாவோட நம்ம வாயில் கடிப்படும் போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதோட 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் சின்னதாக ஒரு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கனால சின்ன சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதே ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு, 4 உருளைக்கிழங்கு எடுக்கிறோம்னா ஒரு 2 தக்காளிக்கு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதோட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம்.
அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதோட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக நான் வந்துட்டு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். பசங்களும் சாப்பிட்ற மாதிரி இருக்கிறதுனால நான் மசாலாலாம் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். காரம் வந்து அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு அரை ஸ்பூனுக்கு அதிகமாகவே நம்ம சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். மசாலாவை இந்த மாதிரி ஜஸ்ட் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் மசாலா வந்துட்டு கரிஞ்சு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறேன் நான். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது கிழங்குலையும் வந்துட்டு நல்லா அந்த மாதிரி மசாலாவில் நல்லா பிடிச்சிக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பார்த்திங்கன்னா நல்லா கொதிஞ்சிட்ருக்கு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கிழங்கு பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். நம்ம கலந்து விடுற கரண்டியாலே லைட்டாக இந்த மாதிரி 1 2 நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லா இறங்கிட்டு நல்லாயிருக்கும். ஃபுல்லாக மசிச்சு விடாமல் 1 2 நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா வந்துட்டு நல்லா அந்த கிழங்கோடு நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். உருளைக்கிழங்கு மசாலா பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. நல்லா கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த மசாலாவோட கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா தயிர் சாதம், ரச சாதம் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்து விடலாம், ரொம்ப விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.